நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற தலைப்பு எல்லாத்துக்குமே தெரிந்ததுதான். எல்லாரும் அவைகளின் மேல் வாஞ்சியாக இருக்கிறதா. என்னை விரும்புகிறதுக்கு, என்னை நேசிப்பதற்கு, என் மேல ஒரு அன்பு செலுத்துவதற்கு யாராவது இருக்காங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம அவைகளின் மேல வாஞ்சியா இருப்போம். அது எத்தனை வயது இருந்தாலும், எத்தனை சூழ்நிலையில் இருந்தாலும், எத்தனை சமுதாய அமைப்புகள் இருந்தாலும், எத்தனை படிப்பு இருந்தாலும், அந்த காரியங்கள் வந்து அவங்களுக்கு நிறைவை கொடுக்காது. அவர்கள் மேல, அந்த அந்தந்த மனிதர்கள் மேல யாராவது அன்பா இருப்பாங்களா, இல்லது எங்க மேல யாராவது விருப்பமா இருப்பாங்களா, இல்லது எங்க நினைவாகவே இருப்பாங்களான்னு சொல்லி எல்லாரும் வாஞ்சிக்கிறது இயல்புதான். இந்த தியானிக்கிற வேளையில ஒன்று நம்ம எல்லாரும் சொல்ல வேண்டும், என் மேல விருப்பமா இருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு, என்னை நேசிக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு, என்னுடைய நினைவாக இருக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. அவருடைய வல்லமைகளை நாங்கள் தியானிக்க போகிறோம். வாசியுங்கள் இந்த நாளிலே ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரத்துல இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சத்தமாய் வாசியுங்கள். ஆதியாகமம் ஒன்று இருபத்தி ஏழு. ஆ
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார்.
ஆ
அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
ஆ
ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
ஆ
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆண்டவர் பூமியினுடைய சிருஷ்டிப்பு நாட்களிலே இப்படியாக அந்த அதிகாரம் ஆரம்பிக்கும். ஆதியிலே தேவன் என்ன பண்ணாரு? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின் இப்படியே வந்து கொண்டே இருக்கும். முதலாவது நாள் படைக்கிறார், அவைகளை நல்லது என்று பார்த்தார். இவைகளை எல்லாத்தையும் படைத்து விட்டு ஆறாவது நாளிலே இவைகள் எல்லாத்தையும் பார்க்கிறார். ஒரு கற்பனையாக, ஒரு சந்தோஷத்துக்கு நான் சொல்றேன்.
ஆட்டை பார்க்கிறாரு, மாட்டை பார்க்கிறாரு, மீனை பார்க்கிறாரு, வானத்தை பார்க்கிறாரு, பூமியை பார்க்கிறாரு, எல்லாத்தையும் பார்க்கிறாரு. எல்லாமே எப்படி இருக்கிறது? நன்றாக இருக்கிறது. அதே மாதிரி தேவ தூதர்களை பார்க்கிறாரு, எல்லாம் நல்லா இருக்குது. ஆனா அவர் எதை விரும்புகிறாருன்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அவைகளை பேசவும், அவர் என்ன உள்ளத்துல வாஞ்சிக்கிறாரோ அவைகளை இந்த பூமியில செய்யவும் யார் வேண்டும்? ஒரு மனித சமுதாயம் வேண்டும். சொல்லுங்க, ஒரு மனித சமுதாயம் வேண்டும். அந்த மனிதர்கள் எப்படி இருக்க வேண்டுமா? நம்ம நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்? எல்லாரும் பெரியவங்க இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நம்முடைய குழந்தைகள் யார் சாயலா இருக்க வேண்டும் நினைக்கிறோம்? ஒண்ணு அப்பா சாயல்ல இல்லது, அம்மா சாயல் இல்லது, தாத்தா சாயல். இப்படி ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, இவன் யார் சாலை தெரியுமா? இவன் யார் சாலை? எங்க அப்பா சாலை, தாத்தா சாலை. அவர் அவர் வந்து பெரிய ஆளா இருந்தாலே பெரிய இவ்வளோ அவரே மாதிரி இருக்காங்க பாருங்க, அவரே மாதிரி கை பேச்சு அப்படி வருது, கரங்கள்லாம் அப்படி வரும் சொல்ல ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டிருக்கிறேன் நிறைய பேரை, போட்டோவை காமிச்சு சொல்லுவாங்க, இவர் எப்படி இருக்கிறாரு அவரே. அப்ப என்ன இவ என்ன இதுல என்ன ஒரு சிம்பிளான விருப்பம்னா, நம்மளுடைய வாரிசுகள், நம்முடைய பிள்ளைகள் நமது சாயலா என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். அதுதான் என்னது? நம்முடைய விருப்பம். வாயை திறந்து சொல்லுங்க. இல்லது நம்ம பிள்ளைகளு ஆட்டம் மாதிரி ஆட்டம் மாதிரி இருக்கு, நம்ம என்ன பண்ண விரும்புவோமா? மாட்டவே மாட்டோம். ஏன்னா அது இயல்பு. என் பிள்ளை என்னைய மாதிரி இருக்கணும், இல்லை அம்மா மாதிரி இருக்கணும், தாத்தா மாதிரி இருக்கணும், இல்லை எங்களுடைய குடும்ப சாயல். என்ன சொல்லுவாங்க, எங்க வீட்டுல எல்லாத்துக்கும் காது எப்படி இருக்கும்? பெருசா இருக்கும், கண்ணு முட்டை கண்ணு அதே போல இருக்கான் பாருங்க, எங்க பார்த்தாலும் பார்த்தவனே தெரியும் எங்க வீடுன்னு சொல்லி சந்தோஷம். ஆண்டவரும் அப்படித்தான் செய்தார். எல்லாமே சொல்லுங்க, மனிதனையும் ஆணையும் பெண்ணையும் எப்படி படைத்தாராம்? தன்னுடைய ஆட்டையும் மாட்டையும் மாறி அல்ல, தேவ தூதர்கள் மாறி அல்ல, தன்னுடைய சாயலாகவே விருப்பத்துடன் படைத்தார். அப்ப நாமெல்லாம் யார் சாயல்? ஆண்டவருடைய சாயல். ஆமென் சொல்லுங்க. சாதாரணமா படைக்கல, விருப்பப்பட்டு ஒரு நல்ல மகிழ்ச்சியாய் மனிதனை படைத்தார். விருப்பத்தோடு படைக்கப்பட்டவன் தான் யாரு? மனிதன். முதலாவது தலைமுறை, முதலாவது தலைமுறை ஆண்டவருடைய விருப்பத்தின்படியாக ஆதாமும் ஏவாளும் உண்டாக்கப்பட்டாங்க. இன்னும் பார்க்கிறாரு, ஆதாமா பார்க்கிறாரு. ஆதாம் எப்படி இருக்கிறான்? தனிமையா இருக்கிறான். உடனே பார்க்கிறாரு, ஆதாம் தனிமையா இருப்பது அந்த விருப்பத்தையும் அவர் மாற்றி அமைத்து அருமையான ஒரு ஜோடியாக அமைக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களையும் என்ன செய்கிறார்? நேசிக்கிறார். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவர் கொடுத்த குடும்பத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாம் வாயை திறந்து சொல்லுங்க, ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த குடும்ப சூழ்நிலைகளுக்காக ஸ்தோத்திரம். உடனே நீங்க ஒரு கேள்வியை தூக்கி அடிக்கிறீங்க, நல்லா தெரியுது கேள்வியை. நான் என்ன பண்றேன், தட்டுறேன். அப்ப இதெல்லாம் சரியா, இப்படி பண்றாரு, இப்படி எல்லாமே அறிந்துதான் ஆண்டவர் இந்த குடும்ப அமைப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர், அதான் வசனம் வரும், ஆண்டவர் என்ன பண்றாரா, ஏற்ற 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 குடும்ப அமைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? இப்படியாக ஆண்டவர் மனிதனை நேசிக்கிறார், விரும்புகிறார். ஆனா என்ன நடந்தது? அந்த ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆண்டவர் ஒரு கட்டளையை கொடுக்கிறார். இந்த தோட்டத்துல எல்லாரும் சாப்பிடுங்க, ஆனா இந்த மரத்தினுடைய கனியை மட்டும் என்ன பண்ணாதீங்க, சாப்பிடாதீங்கன்னு சொல்லி கட்டளை கொடுக்கிறார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்படாத அளவுக்கு அவர்கள் மேல என்னுடைய ஆண்டவர் விருப்பமாயிருந்தார். ஆமென் சொல்லுங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? என்ன வாசித்தோம் மத்தேயுல? உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடுவது, உன் விருப்பத்தின்படியே உனக்கு ஆக கடுவது. ஆமென் சொல்லுங்க. அப்போ இந்த மாலையில ஆண்டவர் என்ன விருப்பப்பட்டாரோ அவைகளை செய்தார். மனிதனை படைத்தார், மனிதனுக்கு கட்டளைகளை கொடுத்தார். ஏன் தெரியுமா? அவன் எந்த வகையிலும் என்ன செய்யக்கூடாது, பாதிப்பை அடையக்கூடாது, பாவத்தினால் சாபத்தை அவன் அடையக்கூடாது. எப்படி ஆண்டவர் அங்கே சந்தோஷமாய் அவர்களை வாழ வைத்தார், அப்படியே அவன் இருக்க வேண்டும் என்று படைத்தார். ஆனா அந்த அவனுடைய ஆண்டவருடைய விருப்பம் பெரியதா இல்லையா? சாத்தான் வந்து கேட்கிறான், அப்படியே வரான், உள்ள வந்து என்ன கேட்கிறான், இதெல்லாம் சொன்னாரா, இதெல்லாம் சொன்னாரா, இதெல்லாம் பண்ணாரான்னு சொல்லி அதை மரத்துக்கு முன்னால நிப்பாட்டி ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படியாக படைக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய சாயலாக இருந்தவர்கள், ஆண்டவருடைய வாரிசாக இருந்தவர்கள், முதலாவது தலைமுறை வெற்றி தலைமுறையாக நடக்க வேண்டியவர்கள் அந்த அந்த மரத்துக்கு முன்னால் நிற்கும் போது கேட்கிறாரு, இதெல்லாம் சொன்னாரா, இதெல்லாம் பண்ணாரான்னு சொன்ன உடனே அங்கே மிகப்பெரிய ஒரு குழப்பம் உண்டாகிறது. விருப்பம் பெரியதா, இல்லைன்னா சூழ்நிலை பெரியதா, இல்லை பார்க்கிற காரியங்கள் பெரிதா என்கிற கேள்விக்குறி வருகிறது. ஆதாமுக்கு முன்னால, ஏவாளுக்கு முன்னால. அங்கே அவர்கள் சற்று குழப்பம் அடைந்தவர்களா என்ன பண்ணாங்க, பழத்தை சாப்பிட்டு ஆண்டவருடைய விருப்பத்துக்கு மாறாக மாறினார்கள். எல்லாரும் சொல்லுங்க, இப்போ நாம் வாழ்க்கையில சந்திக்கிற எந்த காரியமாக இருந்தாலும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படியாக அமைகிறதா, இல்லை சூழ்நிலைகளின்படியாக அமைகிறதா, நம்முடைய எண்ணங்களின்படியாக அமைகிறதா? ஒரு நிமிஷம் அப்படியே யோசித்து பாருங்க. இதுல ஏதாவது ஆண்டவர் உங்களுக்கு பேசுவார் என்றால், இதுல ஏதாவது ஆண்டவர் உங்களோடு இடைபடுவார் என்றால், இப்பொழுதே ஆண்டவருடைய விருப்பத்துக்கு நேராக வந்து விடுவோம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆதாமும் ஏவாளும் குழப்பம் அடைந்தார்கள். சாத்தான் எடுத்த பைபிள் ஸ்டடியில என்ன ஆனாங்க? குழப்பத்தை சந்தித்தாங்க. அவங்களுக்கு ஆண்டவருடைய விருப்பத்தை விட அந்த பழத்தினுடைய அழகும் பழத்தினுடைய அது ருசியும் என்ன ஆகுது அவங்களுக்கு அதிகமாய்ப்பட்டது. சாப்பிட்டாங்க, பாவத்தை சந்தித்தார்கள், சாபத்தை அடைந்தார்கள். ஆதாமின் நிமித்தம் இந்த பூமி என்ன ஆயிட்டு? சபிக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? ஆண்டவருடைய விருப்பத்துக்கு மாறாய் செயல்பட்டாங்க. ஒருவேளை நாம் இந்த அனுபவிக்கிற ஒருவேளை எந்த காரியமாக இருந்தாலும், ஒருவேளை ஆதாமின் அந்த இதை பார்த்தீங்கன்னா நம் அதுக்கு காரணமாய் இருப்போம் என்றால் இந்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்துக்கு நேராய் வந்து விடுவோம். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி என்ன நடக்க பாருங்க. அந்த அந்த சாபத்தை வாங்கின பின்பும் ஆண்டவர் அவர்கள் மேல கருணை கூர்ந்தார். எப்படின்னா, அவங்க அந்த துணிமணிகள் இல்லாம இருக்கிறாங்க. உடனே ஆண்டவர் என்ன பண்ணாரா? ஆட்டினுடைய உடைகளை எடுத்து என்ன பண்ணாராம்? மனிதனுக்கு உடுத்தி விட்டார். என்னுடைய ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு பெரிதையா. அவனுடைய அவன் அப்படி வெட்கப்பட்டு கூனி போய் நிற்கிறான். ஆதாமும் ஏவாளும் என்னுடைய ஆண்டவர் பார்க்கிற சாபத்தை வாங்கிட்டான், சாபத்துக்கு உள்ளாயிட்டான். அவருடைய விருப்பத்துக்கு மாறாக நடந்து கொண்டதுனால, இருந்தாலும் அவங்க மேல கொண்ட அன்பினால கருணையினால அவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் இலவசமாக செய்கிறார். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? இதுதானையா ஆண்டவருடைய அன்பு, இதுதானையா ஆண்டவருடைய அன்பு, இதுதானே ஆண்டவருடைய ஐக்கியம். இத்தனை காரியங்கள் நடந்த பின்பும் அவன் தலை குனிந்தவனாய் இருக்கிறான். அவனால ஆண்டவரோடு பேச முடியல, அவனை நியாயப்படுத்தவே முடியல. ஆண்டவர் ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம், ஆண்டவர் ஆதாமுக்கும் ஏவாளுக்கு என்ன பண்ணாரா? தோல் உடைகளை என்ன பண்ணாரு? அவங்க கேட்காமலே கொடுக்கிறார் ஐயா. அப்போ பாருங்க, நம்ம மேல, நம்முடைய மனித சமுதாயத்தின் மேல ஆண்டவர் எவ்வளவு பிரியமா இருந்தா இதெல்லாம் செய்வார். ஆமென் சொல்லுங்க. கையை தட்டி சொல்லுவோமா? எங்க மேல ஆண்டவர் அவ்வளவு அன்பா இருந்தார் ஐயா. அல்லேலூயா. இவ்வளவு பிரியமுள்ள ஆண்டவர், இவ்வளவு அன்புள்ள ஆண்டவர், இவ்வளவு காரியங்களை நமக்காக கொடுத்து கொண்டிருக்கிற ஆண்டவர், அவர் உன்னை விரும்புகிறாரா? வேற ஒண்ணும் இல்லை, எளிதான காரியம்தான், வேற கஷ்டம் இல்லை. அவர் ஏதோ உள்ளுக்குள்ள சூழ்ச்சி வச்சு ஒண்ணும் பேசல.
பொடி வச்சு ஒன்றும் பேசல. அவர் மறைமுகமாக நம்ம சொல்லுவோம், ஐயா இந்த அமௌண்ட் எவ்வளோ ஐயா, இந்த பொருள் எவ்வளவு ஐயா, இந்த பொருள் வந்து வேற ஒன்றும் இல்லை, இது ஐயாயிரம் ரூபாய் தான். வாங்கும்போது பொருள் ஐயாயிரம் ரூபா, இந்த அசசரிஸ் ஒரு ஆயிரம் ரூபா, இதை அனுப்புறதுக்கு ஒரு ஐநூறு ரூபா, மொத்தம் எவ்வளோ வந்துட்டு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. உள்ளுக்குள்ள வச்சு சூழ்ச்சி வச்சு பேசுகிறவர் அல்ல. அவர் கேட்கிறதெல்லாம், மகனே மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை விரும்புகிறேன், நான் உன் மேல பிரியமா இருக்கிறேன். நீங்க என்ன செய்யணும்னா அதுக்கு ரிப்ளை கொடுக்கணும். என்ன செய்யணும்? நாங்களும் உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே, நாங்களும் உம்மை விரும்புகிறோம் ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்துல நீங்க வாசமா இருக்கேன்னு சொன்னீங்கன்னா அவர் உடனே ஒண்ணு சொல்வாரா, இதோ வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், நீங்க திறந்துட்டீங்க, இப்போ நான் உள்ள வந்து உங்க கூட நான் ஐக்கியமாய் உங்களை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருப்பேன். ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் கரங்களை தட்டி சொல்லுவோமா? அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்காக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் எங்க கூட இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும்? எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? எந்த சூழ்நிலை இருந்தாலும் எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார், என்னுடைய உள்ளத்தில் ஆண்டவர் இருக்கிறார், அவர் என் ஞாபகமாகவே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. வானமும் பூமியும் மாறினாலும் அவருடைய வார்த்தை என்ன செய்யாதான்? மாறாது. உடனே நீங்க சொல்லலாம், நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு, இப்படி இருக்கிறேன், இத்தனை சூழ்நிலை இருக்கிறேன், எனக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாரா? நிச்சயமாக இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு வாசமா இருக்கிறேன். எல்லாம் ஆமென் சொல்ல முடியுமா? இப்போ ஆண்டவர் எவ்வளவு நேசித்தான் பாருங்க. அந்த சிலுவையிலே அடிக்கப்பட்டு அவர் குற்றுயிரும் குலைவேருமாய் இருக்கின்ற பொழுது அவருக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை என்ன? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல நான் எப்படி இருக்கிறேன்? எல்லாரும் பார்க்கிற வண்ணமாய் பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்ட வார்த்தை எது? எல்லாரும் பார்க்கிறாங்க, இடி முழக்கம் இல்ல. வார்த்தை என்ன? இவர் என்னுடைய செல்ல குமாரன், நேசகுமாரன், இவர் மேல எப்படி இருக்கிறேன்? எல்லாரும் கேட்ட வார்த்தை. அந்த வார்த்தை கொடுக்கப்பட்ட இயேசுவானவர் இப்ப எங்க இருக்கிறார்? சிலுவையிலே அடிக்கப்பட்டு கை கால் எல்லாம் ஆணியை வச்சு அடிச்சு தலையில முள்முடியை வைத்து அவரை சிதைத்த வைத்திருக்கிறாங்க. அவருடைய ஜீவன் இன்னும் சில மணி நேரங்களிலே என்ன செஞ்சிடும்? அது கடந்து போயிடும். அப்பேற்பட்ட நிலைமையில சிலுவையில ஒரு கள்ளன் சொல்றாங்க, ஐயா ஆண்டவரே, பரதேசியில வரும்பொழுது என்ன என்ன பண்ணுங்க, நினைத்து கொள்ளுங்க. என்னுடைய ஆண்டவர் அதுக்கு முன்னால என்ன சொல்றாரு தெரியுமா? என் தேவனே என் தேவனே ஏன் என்னை, அவ்வளவு ஆதங்கம் அவருக்கு. என்ன இப்படிலாம் சொன்னீங்களே, என் மேல பிரியமா இருக்கேன்னு சொன்னீங்களே, எல்லாரும் கேட்டாங்களே, எல்லாரும் இடி முழக்கம் சொன்னாங்களே, ஆனா நான் இப்ப எப்படி இருக்கிறேன்? உங்களுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து குற்றுயிரும் கொலையுயிருமா இருக்கிறேன்னு சொல்லி அவர் சொன்னது எல்லாருமே தெரியும். அப்படிப்பட்ட ஆண்டவர் என்ன சொல்றாரு? பரதேசியில் வரும்போது என்னை, அந்த கள்ளனுக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீயும் என் கூட எங்க இருப்ப? அவ்வளவு நேசம் ஐயா மனுஷங்க மேல. ஏன் தெரியுமா? யாராவது ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை, என் உள்ளத்துல வாங்க ஆண்டவரே, நீங்க தான் உண்மையான ஆண்டவர், உமக்காக என் உள்ளத்தை கொடுக்கிறேன், என் கூட வாங்க ஆண்டவரே, இனி என் வாழ்க்கையில நீங்க தான் எல்லாம், நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க தான் என்னை வழி நடத்தணும், வார்த்தைகளை நான் நேசிக்கிறேன், உம்முடைய வாக்குத்தத்தங்களை நேசிக்கிறேன். யாராவது சொல்லுவாங்களா? என்னுடைய ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். யாரு சொன்னாலும் அவங்களுடைய உள்ளத்துல என்னுடைய ஆண்டவர் அப்படியே இறங்கி தெய்வீக சமாதானத்தை கொடுப்பாராக. ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவருடைய விருப்பம் நம்ம மேல இருந்தாலும் நாம் சில காரியங்களின் மேல என்ன செய்யணுமா? விருப்பமாய் இருக்க வேண்டும். அதுல முக்கியமான ஒண்ணுதான், நீங்க எல்லாத்துக்குமே தெரிந்ததுதான். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் மேல நம்ம எப்படி இருக்க வேண்டும்? விருப்பமாய் இருக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அதான் சொல்லியிருப்பாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ, யாரெல்லாம் தேடுறாங்களோ அவங்க மேல என்னுடைய ஆண்டவர் எப்படி இருப்பாரா? விருப்பமாக இருப்பார். ஆமென் சொல்லுங்க. அதோடு அவருடைய வசனங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் யாரெல்லாம் கீழ்ப்படிதாங்களோ அவர்கள் மேலையும் அவர் எப்படி இருப்பாரா? விருப்பமா இருப்பார். ஆமென் சொல்லுவோமா? நீங்க ஆயிரம் விருப்பம் உங்களுக்கு இருக்கலாம், நியாயமானது இருக்கட்டும், நல்லா சந்தோஷமா இருங்க. ஆனாலும் என்னுடைய ஆண்டவருக்கென்று சில விருப்பங்கள் உண்டு. அதன் மேல நம்ம என்ன செய்யணுமா? விருப்பமா இருக்க வேணும். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. கையை தட்டி சொல்லுங்க. நமக்கு எவ்வளவு விருப்பங்கள் இருந்தாலும் நல்லா இருங்க, பரவாயில்ல. ஆனா இதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய ஆண்டவருக்கு ஒரு விருப்பம் உண்டு. அவைகளை செய்வோம் என்றால் நம்ம மாதிரி கொடுத்து வைத்தவர்கள் பாக்கியவான்கள் வேற யாருமே கிடையாது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருக்கு எது பிடிக்குமோ அதை நம்முடைய வாஞ்சையாகவே மாற்றிக்கொள்வோம். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா.
நீங்க இப்படி பண்ணினீங்கன்னா ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு பரிசை கொடுக்க போகிறாரா. நீங்க இவ்வளவு ஆண்டவர் மேல பிரியமாய், இவ்வளவு ஆண்டவர் மேல அன்பாய் இருந்தீங்கன்னா, வெளிப்படுத்தல ஒரு வசனம் போட்டிருக்கு மூன்றாவது அதிகாரத்துல, அவர் உங்க மேல அன்பாய் இருக்கிறேன் என்பதை அனைவரும் அறியும்படி செய்வார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவோமா? இது அவர் கொடுக்கிற பரிசாக இன்று முதல் செயல்பட போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆனா ஒன்னே ஒண்ணு முக்கிய முக்கியமான காரியம், ஆண்டவருக்கு பிரியமா இருந்தீங்கன்னா நன்றாய் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க. நிறைய முறைகளிலே நம்ம அதை மறந்துடுறோம். அது யாருக்கு பிடிக்காது? யாருக்கு பிடிக்காது? ஆ அதை மட்டும் ஞாபகத்துல வைத்துக் கொள்ளுங்க. ஒண்ணு நீங்க இந்த பக்கம் நிக்கணும், இல்லது அந்த பக்கம் நிக்கணும். ரெண்டு பக்கம் என்ன செய்ய முடியாது. இதுக்கு இங்க ஞாயிற்றுக்கிழமை இந்த பக்கம், மற்ற நாள் இந்த பக்கம் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஆண்டவருக்கு பிரியமா இருந்தீங்கன்னா சாத்தானை நீங்கள் எதிர்த்துத்தான் ஆக வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அப்படி இருப்பீங்கன்னா உங்க மேல ஆண்டவர் பிரியமாய் இருக்கிற என்பதை அநேகர் அறியும்படி செய்வாராக. அது இந்த நாளாய் இருப்பதாக. நாம் யாரு மேல பிரியமா இருக்க போகிறோம், யாருக்காக பிரியமா இருக்க போகிறோம், யாரு நம்ம மேல பிரியமா இருக்கிறார் என்பதை தெளிவாக தியானித்தோம். ஒரு நல்ல முடிவோடு, நல்ல தீர்மானத்தோடு, நல்ல ஒரு ஆலோசனையோடு இதை விட்டு கடந்து செல்வோம். ஆண்டவர் நம்மை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால சந்தோஷமா போங்க. ஆண்டவர் பக்கம் வந்துட்டீங்கன்னா இங்கிருந்து சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவைகளையும் நாம் வெற்றி கொள்வோம். இனி ஒரு நாட்களில ஆண்டவருக்கு பிரியமான மகளாக, பிரியமான மகனாக, பிரியமான குடும்பமாக, பிரியமான விசுவாச வாழ்க்கையாக வாழ்ந்து சந்தோஷமாயிருப்போம். ஆண்டவர் தாமே அதிகமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா.